அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதர் இருந்தார். அவர் எப்பொழுதும் எல்லா நாளும் இப்லீஸை ஆயிரம் தடவை லானத்து செய்து கொண்டே பதுவா செய்து கொண்டே இருப்பார் ஒவ்வொரு நாளும். இப்படியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் ஒரு நாள் ஒரு சுவருக்கு அடியில், சுவருக்கு பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது யாரோ ஒருவர் அவரை வந்து உசுப்பி விட அவர் எழுந்து, நீங்க யார், ஏன் என்னை எழுப்பி விட்டீங்கன்னு கேட்டார். அப்ப அந்த மனிதன் சொன்னான், நான் தான் இப்லீஸ், மனித உருவத்தில் வந்தேன், நான் உங்களை எழுப்பி விட்டேன். ஏனென்று சொன்னால் இந்த சுவருக்கு பக்கத்தில் என்ன நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த சுவரை இடிஞ்சு விழுந்துடும், உங்க மேலே விழுந்துடும், அதனால தான் உங்களை நான் எழுப்பினேன். அதுக்கு அந்த மனிதரை கேட்டாரே, நீ இப்லீஸ், நான் ஒன்னா ஒரு நாளுக்கு ஆயிரம் தடவை லானத்து செய்கிறேன், திட்டுறேன், அப்படி இருந்தும் நீ என் மேலே இவ்வளோ கிருபை கொண்டு என்னை காப்பாற்ற என்ன காரணம் என்று கேட்டார். அப்பொழுது இப்லீஸ் சொன்னான், நல்லா இருக்கிறே, நீங்க இந்த இடத்த தூங்கி அதனால அந்த நேரத்தில் அந்த சுவரை இடிந்து விழுந்து உங்களோட மேலே விழுந்து அதனால நீங்க மௌத்தா போயிட்டீங்கன்னு சொன்னாக்கா அல்லாஹுக்காண்டி ஃபீ சபீல்ல தன்னுடைய உயிர்களை தியாகம் செய்த சுகதாக்கள் கூட்டத்தில் நீங்க எழுப்பப்படுவீங்க, நீங்க அந்த கூட்டத்தில் போய் சேர்ந்துருவீங்க, அந்த பதவி உங்களுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு தான் நான் உங்களை எழுப்பினேனே தவிர உங்களை காப்பாத்துறதுக்கெல்லாம் நான் எழுப்பலைன்னு சொன்னேன். அப்போ அந்த அளவுக்கு இப்லீஸ் வந்து மனிதனுக்கு கொடுமையான விரோதியாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவனிடத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அத்தனை பேரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.